இன்றைய நாளைக்கான தியானம், வாலிப பிள்ளைங்க எப்படி இருக்கணும், இனி வளரக்கூடிய பிள்ளைங்க எப்படி இருக்கணுங்கிறதுக்காக சங்கீதம் 2வது சங்கீதம் 11வது வசனம், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள்னு அழகாக நமக்கு வசனம் சொல்லுது. இந்த காலகட்டத்தில் நம்ம ஆலயங்கள்ல கர்த்தரை ஆராதிக்கிற இடங்கள்ல, கர்த்தரை நம்ம வெளிப்படுத்துகிற இடத்துல ஒரு பயங்கிறது இல்லை, ஒரு நடுக்கங்கிறது இல்லை. ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி தான் எல்லா பக்கமும் போயிட்டு வரோம். ஏன்னா இந்த காலத்துக்கு ஏற்ற உபதேசம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. எல்லா உபதேசமும் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, கிருபை, நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கர்த்தர் மன்னிப்பார், என்ன அக்கிரமம் என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிச்சு ஏற்றுக்கொள்வார், பயத்துடனே நீங்கள் சேவிக்க வேண்டாம்னு தான் இந்த காலத்தில் எல்லா ஊழியக்காரங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு, உலகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கள ஆடம்பரமாக மாட்டிக்கிட்டு, அந்த ஆடம்பரத்துக்கு நேராக தான் அவங்கள வழி நடத்துகிறாங்களே தவிர, சொல்லுறது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, மோஸ்ட்லி நிறைய பேர், எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆடம்பரமான ஊழியக்காரங்க இந்த காலத்து யூத்து பிள்ளைங்க வழி நடத்த தெரியாமல் எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காங்க, நம்ம ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காங்க. உலக மனுஷன் அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, நம்ம ஜாலியாக இருக்கணும். உலக மனுஷங்களே அப்படி இருக்கும்போது நம்ம ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், நம்ம அப்போ எப்படி அவங்கள விட நம்ம மேலே தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கி தான் இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பரிசுத்தமாக பிரிக்கப்பட்ட சந்ததி, அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாற்றப்பட்டிருக்கோம். அவரது நம்ம கிறிஸ்துவ பின்பற்றுகிறதுனால தான் நம்மளுக்கு வந்து கிறிஸ்தவர்கள்ங்கிற பேரே இருந்துச்சு. ஆனால் இந்த பாஸ்டர்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கிறிஸ்டின் அந்த ஒரு மதங்கிறதுக்குள்ள பிள்ளைகளை வழி நடத்தி ஏன் எப்படினாலும் இருக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் நோக்கத்தில் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் வாலிப பிள்ளைங்க வந்து நம்ம ஏன் கிறிஸ்தவம், நம்ம கிறிஸ்தவர்கள் ஏன் அழைக்கப்படுறோங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். கிறிஸ்துவ பின்பற்றுறவங்களுக்கு தான் கிறிஸ்தவர்கள் இந்த உலகம் பேர் வச்சு. அப்போ நம்ம வந்து அடுத்தவங்க தான் நம்மளை வந்து இவன் வந்து கிறிஸ்துவ பின்பற்றுறவன் தான் சொல்லணுமே தவிர அந்த கிறிஸ்தவ மதத்தில் இருக்கவன் நம்மளை பற்றி சொல்லக்கூடாது. அதற்கேற்ற உபதேசங்களை நம்ம வந்து இந்த காலத்தில் தேடி தேடி தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அநேக உபதேசங்கள் வந்து இப்போ அழிஞ்சிட்டு இருக்கு. எல்லாமே பொருளாசை, ஐஸ்வர்யம், இந்த மாதிரி உபதேசங்கள் தான் பெருகிட்டு இருக்கு. ஒரு சமூகத்தில் நம்ம வரும்போது இப்போ நான் நிறைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து நிறைய வாலிப பிள்ளைங்களை கவர்றதுக்கு டிஸ்கோ லைட்டு, டான்ஸு, கீபோர்டு, கிட்டாரு, ஆடல் பாடல் போட்டால் தான் அது கர்த்தரை சேவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைகளுடைய மாம்சங்களை எழுப்பி, ஆவிக்குரிய வாழ்க்கையில அழித்து மாம்சங்களை எழுப்பி அவங்கள உண்மையுள்ள பயபக்தியுள்ள ஒரு ஆராதனையை ஆராதிக்க விடாம கர்த்தருடைய சமூகம்னு சொல்லி அங்கே ஒரு வேசித்தனமான ஆட்டம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு இதை கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுகிற ஒரு உபதேசி கூட இந்த நாட்களில் காணப்படாது. அங்கே வார உபதேசிகளும் நீங்கள் கர்த்தருக்காக அநேகமாக அள்ளி கிள்ளி கொடுங்க, கர்த்தர் உங்களுக்கு அள்ளி தருவாங்க. கர்த்தருக்காக உங்கள்கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அப்படி ஒரு காரியம் கிடையவே கிடையாது. கர்த்தர் எதிர்பார்க்கிறது முழு உள்ளத்தோட அவரை நம்ம ஆராதிக்கிறோமா, பயபக்தியோட நம்ம ஆராதிக்கிறோமான்னு தான் கர்த்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் சமூகத்துல சேரும்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு மோசே கர்த்தர் முச்செடி மலையை வெளிப்படும் போது கர்த்தர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாங்க காமிக்காங்க. மோசைய உங்க காலில் இருக்க பாதரட்சையை கழட்டி போட்டு என்கிட்ட வான்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளோக்குள்ள பரிசுத்தமான தேவன், எவ்வளோக்குள்ள ஒரு பயத்துடனே அவர்கிட்ட நம்ம சேரணும்னு அவர் நினைக்கிறாருங்கிறத நமக்கு அதில் வெளிப்படுத்துறாங்க. ஆனா இந்த காலத்து முன்மாதிரியா இருக்க பாஸ்டர்களே இலகுன்னு ஷூ போட்டுக்கிட்டு கோட்டு போட்டுக்கிட்டு தாங்க தான் பெரிய ஹீரோ மாதிரி காமிச்சிக்கிட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு அதெல்லாம் கர்த்தர் உள்ளத்தை தான் பார்ப்பார். கர்த்தர் அதெல்லாம் வெளியரங்கத்தெல்லாம் பார்க்க மாட்டாரு. கர்த்தர் உள்ள மனசை தான் ஆராய்ஞ்சு அலசி பார்ப்பார் அப்படி இப்படின்னு பொய்யான உபதேசங்கள் போட்டு பிள்ளைகளையும் அந்த மாதிரி தவறான வழியில வழி நடத்துறாங்க. இதுக்கு நம்மளுக்கு வேதம் அழகா நம்ம கர்த்தரால் அப்போஸ்தலர்களால் ரத்த சாட்சியம் மறிக்கப்பட்டு அந்த அப்போஸ்தலர்களால் நம்ம கைக்கு வந்த வேதம் நமக்கு அழகா எடுத்துக்காட்டு நிறைய சொல்லுது. நம்ம வாழ்க்கைக்குரிய வழிகளை கர்த்தரத்தை எப்படி சேவிக்கணும், கர்த்தரை எப்படி துதிக்கணும், எப்படி ஆராதிக்கணும், இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வேதம் அழகா சொல்லுது. ஆனால் பிள்ளைகள் அதை கேட்கவே விருப்பம் இல்லை. எல்லாருமே இப்போ லைவ் இது போயிட்டுருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த பாஸ்டர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, அவர் நல்லா நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷத்துக்குரிய ஒரு மெசேஜை யார் கொடுக்க, ஆசீர்வாதத்துக்குரிய மெசேஜை யார் கொடுக்கான்னு தான் பார்க்காங்களே தவிர இதுக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை பரலோகத்துல இருக்கு, அந்த வாழ்க்கைக்கு நம்மளை எந்த உபதேசி கூட்டு போவாங்க, எந்த வார்த்தை நம்ம நடத்தணும்ட்டு யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனக்கண்கள் எல்லாத்தையுமே இந்த உபதேசிகள் எல்லாருமே பூட்டி போட்டிருக்காங்க. பூட்டி போட்டிருக்க உபதேசிகள் எல்லாருமே இந்த மாதிரி பிள்ளைகளை வச்சு அவங்க வாழ்க்கைக்குரிய ஆதாயத்தை தேடி கொண்டு இருக்கிறதே தவிர இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை காமிக்கிறது கிடையாது. இதை நம்ம உட்கார்ந்து அவர் சமூகத்துல ஒரு பயத்தோடையும் ஒரு நடுக்கத்தோடையும் அவர் சமூகத்துல உட்காந்து ப்ரேயர் பண்ணி அப்பாட்ட ஏசப்பாட்ட கேட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வெளிப்படுத்துவாங்க. அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர் தான். இந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வெளிப்பாடுகள் கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க அடுத்து நிறைய வழி தப்பி போற ஆடுகளை வந்து அவருடைய சமூகத்துல கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் அப்பாவுடைய விருப்பம். இதை புரிஞ்சுக்கிடாம நிறைய பேர் இப்போ உலகத்துல தேவனை விட அவங்க சர்ச்சில் இருக்க பாஸ்டர் அவங்களுக்கு எங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒவ்வொரு பாஸ்டரையும் தான் முன்னாடி நிறுத்துவாங்களே தவிர தேவன் அந்த இடத்துல மறந்துடுறாங்க. ஆலயத்துக்கு கொடுக்க முக்கியத்துவம் அவர் ஆராதனைக்கு கூட கொடுக்க மாட்டேங்காங்க. ஆராதனை என்னன்னு மைக்கை எடுத்துட்டு பாட்டு படிக்கிறது. நான் மைக்கில் பெருசாக பாட்டு படிப்பேன், நான் கீபோர்டு போடுவேன், கிட்டார் போடுவேன், எல்லாம் சவுண்டாக வச்சுட்டு தான் நான் படிப்பேன். அது ஆராதனை கிடையாது. முழு இருதயத்தோடு நம்மளுக்கு அழகாக ரெண்டு கை தந்திருக்காங்க, வாய் இருக்கு, அழகான வாய் தந்திருக்காங்க ஏசப்பா. அவர் படைப்பே ஒரு அதிசயம் தான். ரெண்டு கைகளையும் அழகாக தட்டலாம். அவர் அந்த ஓசையை தான் ரொம்ப விரும்புவார். முழு மனதோட நமக்கு ராகம் தான் தேவை. இந்த காலத்துல நிறைய பாஸ்டர் அப்படி இப்படின்னு ராகத்துல படிச்சாதான் நம்ம பாட்டு ட்ரெண்டிங்கானு போயிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய மக்கள் அதை யோசிக்க கிடையாது. அதில் வரிகளை வச்சே அவங்கள கவுத்துருக்காங்க நிறைய பேர். இச்சையான இச்சையான அந்த பல ஆசைகளை வரிகளை போட்டு எங்களை எப்படியான உபயோகிக்கணுங்கிற வழியை போட்டு தான் பாட்டு எழுதி அப்படியே கொண்டு வராங்களே தவிர மியூசிக் அதுக்கேற்றாப்புல போட்டு ரெண்டு கை இருக்கு, வாய் இருக்கு, கை தட்டி முழு இதயத்தோட ஆராதிங்க அவரை அப்படின்னு ஒரு பாஸ்டர் கூட சொல்லுறது கிடையாது. நீங்க தெளிந்த புத்தியோட இருந்து கர்த்தரிடத்துல சேரும்போது கர்த்தர் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் ஃபர்ஸ்ட் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆசீர்வதிப்பாங்க. உங்களுக்கு தேவையான தேவையான காரியங்களை தருவாங்களே தவிர அவனை மாதிரி கார் வேணும், அவனை மாதிரி பங்களா வேணும், அது கண்டிப்பாக கர்த்தர் தர மாட்டார். அதை விட மேலான நம்மளுக்கு பரலோகத்துல வச்சிருக்காங்க ஏசப்பா. அதை புரிந்து கொள்வதற்காக நம்ம கஷ்டத்தின் பாதையிலையும் சிக்ஷையின் பாதையும் நடத்துவாங்களே தவிர மற்றபடி தவறான உபதேசங்களுக்கு நம்ம செவிசாய்க்க கூடாதுன்னு நம்மளை கஷ்டத்துல வழி நடத்தி அவருடைய வார்த்தைகளை கேட்கணும், அவர் வேதத்துல பிரியமா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதை புரிஞ்சு நடந்தாலே போதும். Okay, God bless you.